சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சிவராமன் வந்து பத்மாட்ட வந்து பேசுகிறாங்க. வாக்கா நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம வீடு தானக்கா எல்லாமே உனக்கு, நீ கோவப்பட்டு வந்திருக்கலாம், ஆனால் யாருமே நாங்கள் உன்னை விட்டு கொடுத்ததே இல்லை, நீயா அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருந்த, எல்லாரும் வந்து சரியான நேரத்தில் கரெக்டான முடிவு எடுப்பாங்களான்னு பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான், உனக்கு ஏதோ கோவம் வந்துருச்சு, நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் தான் எங்களை நீங்கள் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோமே, ரகுராம் என்ன நினைப்பாப்புல எங்கள் எல்லாரையும், பத்மா தான் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் நான் பத்மா பின்னாடி வந்தது ஒரு தப்பு தானே, ரகுராம் பேச்சை கேட்காம நான் மாட்டுக்கும் தடாலடியாக ஒரு முடிவு எடுத்தது அது மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்திடுச்சு, அதுவும் எங்களுக்கு தான், என்ன பண்ணுறது, என்னமாமா நீங்கள் நாங்கள் என்ன பிரித்து பேசுகிறீங்க, நம்பன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு அசிங்கம்னா எங்களுக்கு ஒரு அசிங்கம் தானே, எங்களுக்கு ஒரு கௌரவம்னா உங்களுக்கு ஒரு கௌரவம் தானே அப்படின்னு சொல்லி மணிவண்ணனை விட்டு கொடுக்காம சிவராமன் வந்து பேசுகிறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, என்னால் வர முடியாது, ஏன்னா மாமா வந்து என்னை ஏற்றுக்கவே இல்லைல்ல. டேய் நம்ம வீடுறா, நீ அவரோட புள்ளடா, அதனால தான்டா உன்னை தப்பு பண்ணதுனால அடி அடின்னு அடிச்சாப்புல, வாடா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மூணு பேரையும் கையோட கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க, நான் வந்து மாமா கூப்பிடாம உள்ளெல்லாம் வரமாட்டேங்கிற மாதிரி தான் சீனு வந்து யோசிச்சுட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. எப்படிங்க உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லும்போது பெட்டியோட எடுத்துகிட்டு உள்ளே வந்து வராங்க சிவராமன். பின்னாடியே ரெண்டு பேரும் வராங்க, மணிவண்ணனும் பத்மாவும். வெளியில் போனதுக்கப்புறம் தான் எங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. நாங்கள் இத்தனை நாளாக இந்த வீட்டோட அங்கன்னு தெரிஞ்சனால தான் எல்லாரும் எங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க. அது நம்ம சொந்தக்காரங்களே வந்து ஏகப்பட்ட பேர் இப்படி தான் இருந்திருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாமல் போச்சு. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமா வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா கூட நாங்கள் இந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாவம் பண்ணிட்டோம் மச்சான், எங்களை மன்னிச்சிருங்க. நாங்கள் வெளியே போனதுக்கப்புறம் எங்களை யாருமே வந்து 10 பைசா கூட மதிக்கலைங்கிற விஷயத்துலேயே தெரிஞ்சிருச்சு. நீங்கள் எவ்வளோ எங்களை தங்கம் போல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, யாராவது இப்படி பார்த்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மணிவண்ணன் பத்மா வந்து விட்டுட்டு போயிருந்தா கூட நான் வந்து அமைதியாக பத்மாவுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சிருக்கணும், ஆனால் அவ பின்னாடியே போனது தப்பு தாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணி எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இந்த குடும்பத்தில் ஒரு அங்கம்னு நினச்சி நீங்கள் பேசிகிட்டு இருந்திருக்கீங்க, ஆனால் நான் வந்து உங்களால் தான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களையே திட்டிக்கிட்டு இருந்தேன். சிவராமனுக்கு இருந்த அன்பு பாசம் கூட எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. நான் இந்த குடும்பத்தோட முக்கியமான ஆளுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் நான் நினைக்காம இந்த குடும்பமே வேணான்னு சொல்லிட்டு நான் மட்டும் போனதை நினச்சா எனக்கே அசிங்கமாகவும் கேவலமாகவும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. இதை கேட்டோன்னே நான் இன்னமும் ஒன்று இந்த வீட்டை விட்டு போனதை நினச்சி தான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ திருப்பி வந்துட்டல பத்மா, எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குன்னு கண்ணை வந்து துடைக்கிறாங்க. இந்த காலத்தில் நான் போனால் நீங்கள் சந்தோஷம்தான் படணும், இருப்பினும் எனக்காக வந்து அழுதிங்க, அது மட்டும் இல்லாமல் வந்ததுக்காக ஆனந்த கண்ணீர் விடுறீங்களே, இதுக்கு மேலே என்ன வேணும் அண்ணி, நான் ஏதோ கொஞ்சமாவது நல்லது செஞ்சுருக்கேங்கிற மாதிரி பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கலாம். அண்ணா என்னை முதல்ல ஏதாவது சொல்லி அடிச்சிருந்தேன், இல்லாட்டி எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏம்மா உன்னை அடிக்க போகிறேன், நீ என்னோட தங்கச்சியாச்சு, நீ தப்பு பண்ணுறப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக வலிக்காதுமா. வேறு யார் தப்பு பண்ணாலும் எனக்கு கோவம் வந்துடும், ஆனால் நீ தப்பு பண்ணால் மட்டும் எனக்கு கோவம் வராது. நான் உன்னை தங்கச்சியாக பார்க்கலையேம்மா, என் பொண்ணாக தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற அவங்க வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் விழுவாத, நம்ம குடும்பத்தில் நாளைக்கே ஒரு சண்டை வரட்டும், அடிச்சுக்கலாம், திருப்பி வந்து என்ன வேணால் நடக்கட்டும், ஆனால் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு மன கஷ்டத்தை யாரும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு ரொம்ப சோகமாக வந்து ரகுராம் வந்து பேசுகிறாங்க. இதே மாதிரி தான் ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சீனு வந்து நீங்கள் கூப்பிட்டா மட்டும்தான் உள்ளே வருவான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். தயவு செஞ்சு நீங்கள் கூப்பிட்றீங்களா அப்படின்னு மணிவண்ணன் கேட்டோன்னே சீனு ஓடிவாடா அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு அடுத்த உடனே வந்துடுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அன்பு இருக்கிற இடத்துல தாண்டா பாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கண்டிப்பு இருக்கிற வேண்டிய இடத்துல தான் அக்கறை இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் உன்னை அடித்தப்ப உன்னை விட என் கைக்கு தாண்டா ரொம்ப வலிச்சிச்சு. நான் உன்னை எப்படியெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துருப்பேன், நீ இது மாதிரிலாம் செய்யலாமா மாமா? உங்கள் பேச்சை இனிமேட்டு நான் கேட்காம இருக்கவே மாட்டேன். நீங்கள் கோடு போடுங்க மாமா, நான் அதை தாண்டாமல் நான் இருக்கேன். என்னால் முடியல மாமா. இந்த குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும் அருமை வந்து தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த குடும்பத்தை விட்டு போனதுக்கப்புறம் தாமா எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. எங்களை எல்லாரும் எப்படி பார்க்குறாங்க, என்னவா நடத்துகிறாங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. உங்களோட ஆதரவு இருக்கிற வரைக்கும் தான் மாமா எங்களுக்கு பாதுகாப்பே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா இது ஒரு சந்தர்ப்பம் தான், உனக்குன்னு ஒரு அடையாளம் வந்து வேணும், அதை கூடிய சீக்கிரம் வந்து நீயே வந்து உருவாக்கிக்க, அப்போதான் உன்னை யாரும் எதுவும் தப்பாலாம் பேச மாட்டாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே எல்லாரும் வந்து குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்துக்கிறாங்க. எப்போடா இந்த குடும்பம் திருப்பியும் பழைய எப்படி ஒத்துமையாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் வேணான்னு மகாலிங்கம் வந்து சீனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நீ திருப்பியும் வந்து சீனுவை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டது ரொம்ப பெரிய மனசு. சீனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவன் தங்கம் போல் மேலே ஏறி வந்துக்கிட்டே இருப்பான், அவனோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம்லேருந்து எல்லாரும் குரூப் ஃபோட்டோ வந்து வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம மகாலிங்கத்தை வந்து கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. புவனேஸ்வரியும் அங்கே அண்ணன் பசுபதியும் கூப்பிடும்போது வாவ் சூப்பரான காரியம் பண்ணியிருக்கீங்கன்னு பசுபதி வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. இது மாதிரி காரியம் பண்ணதுக்கு உங்களுக்கு நான் வந்து விருந்தே வைக்கணும். என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க, நம்ம எதுக்காக அந்த குடும்பத்தை வந்து சம்மந்தம் பண்ண வச்சுக்கிட்டோம், நீங்களே சொல்லுங்கள் பாப்பா. அந்த குடும்பத்தோட நிம்மதி வந்து நான் ஒரு பக்கம் நின்று அடிக்கணும். நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே இருப்பீங்க, ஆனால் சாருமதி அந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த வீட்டில் நான் ஒரு அங்கமாக இருப்பேன். சாருமதி உதவியோட உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே நடக்கணும்னா நடக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ என்ன செய்ய போகிறீங்க? இல்லைங்க, அவங்கள்ட்ட சொத்து பற்றே எதுவும் இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எப்படிங்க அந்த பையனுக்கு போய் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். அப்போனா ரகுராம் வீட்டுக்கு வந்து போயிட்டாங்களே பத்மா, இப்போ அவங்க நினச்சா என்ன செய்யலாம்? 500 பவுன் நகை கூட சொடக்க போகிற நேரத்தில் வந்து ரெடி பண்ண முடியும் அவங்களால. ஆமாங்க, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். ஏன் இப்படி அவசரப்பட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்க? உனக்கு தான் அறிவு இல்லைன்னு தெரியுதுல்ல, என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானேன்னு புவனேஸ்வரி வந்து செம்மையாக வந்து மகாலிங்கத்தை அசிங்கப்படுத்துகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆமாம், கல்யாணம் ஆன வரைக்கும் நீ அமைதியாக இருந்திருந்தா அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க அங்கே தானே இருக்காங்க, பேசி வாங்கியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு அவங்க பேரில் சொத்து இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? அவள் பத்மா மட்டும் ரகுராம்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு சொன்னால் அள்ளி அள்ளி கொடுப்பாயா, அந்த பணம்லாம் உனக்கு போதாதா? ஓ, இது இப்படி கூட பண்ணியிருக்கலாமோ, இனிமேட்டு என்ன செய்ய முடியும்? இனிமேட்டு எதுவுமே செய்ய முடியாத அளவு பண்ணிட்டு இந்த அளவு வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கியே. ஆமாங்க, உங்களை மாதிரி நான் புத்திசாலித்தனமாக இல்லாமல் விட்டுட்டேன். இப்போ பாரு, நான் மட்டும் எதுவுமே சாதிக்க முடியாமல் இங்கே நின்றுட்டு இருக்கேன். எனக்கு உன் உதவி தேவையையா? இனிமேட்டு நான் என்ன செய்வேன்? சீனுவை எந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மாயா வந்து தன்னந்தனியாக வந்து மொட்டை மாடியில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சீனுவும் போய் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பி நம்மளோட காதல் வந்து நிறைவேறிடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எனக்கும் உன் மேலே காதல் அதிகமாகிடுச்சுன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லி அப்படியே வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க.